கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா the world famous super star
எடு செருப்ப
Diwakar sir தான் இருக்காரு. ஸோ இது வரைக்கும் வந்து எந்த சேனல்லையும் பண்ணாத எக்ஸ்க்ளூசிவான வீடியோ தான் உங்களுக்காக. அவர் வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணல. ஆஹ் இது இவர் பண்ணா எப்படி இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு, நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சிப்ஸ். அந்த சிப்ஸை வந்து சார் சாப்பிட போறாரு. சாப்பிட்டு வந்து அஞ்சு நிமிஷம் வந்து தண்ணி குடிக்காம இருக்கணும். அதனால தண்ணி நான் எதுவுமே வைக்கல. குடிக்காம இருக்கிறாரா இல்ல தண்ணி கேட்கிறாரா என்னன்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப காரமா இருக்கு சார். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
குழந்தைகள், வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மனம் திடமா நம்மளால முடியும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம். ஆனா நீங்க சாப்பிடலாம். ஏன்னா நீங்க வந்து மல்டி ஸ்பெஷல் என்ன சொல்லுவாங்க, என்ன என்ன பன்முக மல்டி டேலண்டட் பர்சன் சாப்பிடலாம்.
மல்டி டேலண்டட்.
ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் சிரிப்பு முகத்துல இருக்குமான்றதா எனக்கு சத்தியமா தெரியல. என்ன நினைக்கிறீங்க, சாப்பிடலாமா? ஓகேவா? சாப்பிட
சாப்பிடலாமா? நம்ம சாப்பிடாத சிப்ஸா இது என்ன பெரிய
நீங்க
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
இது ரொம்ப காரமான சிப்ஸ் கன்ஃபார்ம் பண்ணீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் பொறுப்பு கிடையாது.
சாப்பிடும் கழுத வர்றதை பாரு.
அப்புறம் உங்க ஃபேன்ஸ் எல்லாம் என்ன திட்டக்கூடாது, அவரை வந்து டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு.
கண்டிப்பா திட்ட கண்டிப்பா திட்ட மாட்டாங்க.
ஓகே, அவர் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்காரு. எந்த சிப்ஸா இருந்தாலும் சரியா, நாங்க சாப்பிடாத சிப்ஸா, சின்ன வயசுல அப்பளம் சாப்பிடுறது வந்து போட்டி அப்பளம் சாப்பிடுறது நிறைய சிப்ஸ் நாங்க சாப்பிட்டுருக்கோம். சாப்பிடுவோம்னு முடிவு எடுக்கிறாரு. ஓகே, சாப்பிட்றீங்களா?
ம்.
Your time start now. உங்களுக்காக சிப்ஸை பிரிச்சே வச்சிருக்கேன்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஐயோ ஐயோ, அத நினைச்சேன் சிரிச்சேன்.
கொஞ்சம் கொஞ்சமா மூஞ்சி மாறும் பாருங்க. இப்போ ஏதாவது பேசுங்க சார். என்ன பண்ணு சார்? எச்ச ஊருதா? காது கேட்க மாட்டேங்குதா? கண்ணு தெரிய மாட்டேங்குதா?
தண்ணி தண்ணி எடுத்து கொன்றுவேன். தண்ணியில எடுத்துட்டு வராது. என்ன என்ன பண்ணுது சொல்லுங்க சார், நீங்க ஆடியன்ஸுக்கு சொல்லுங்க.
என்னப்பா இவ்வளவு உரைக்குது,
நான் தான் சொன்னதே காரமா இருக்கும், ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்கன்ட்டு.
கண்ணெல்லாம் எரியுதுப்பா.
இப்ப உண்மையான சிவாஜி ஆக்டிங் வந்துருச்சு பாருங்க. இந்த காரத்தோட ஒரு வசனம் பேசி காமிங்க சார்.
வேணாம்டா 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 வேணாம்டா.
ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு, ஒரு டைலாக் காரத்தோட ஏதாவது, இல்ல சும்மா வச்சு பேசுங்க. என்ன பாபா பிளஷி வேற உருள உருள சோஃபா உள்ள போயிட போல இருக்கு. தண்ணி தண்ணி எடுத்துட்டாங்க. எப்படி என்ன பண்ணுது சார் உள்ள போய்? மூளை நரம்பெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கா?
எப்பா முதலே சொல்லக்கூடாது.
மூக்குல சளி விழுகுற மாதிரி இருக்கு. நான் தான் முதலே சொன்னேன், நாங்க சாப்பிடாத போட்டி அப்பளமா, நாங்க சாப்பிடாத சிப்ஸா? நீங்க
ஏ கண்ணு கலங்கி அப்பா,
கபாலம் வரைக்கும் போதா காரம்?
இன்னும் அந்த உரப்பு போகலப்பா.
ஆஹ் கடிச்ச உடனே என்ன பண்ணுது சார்? அது என்ன
வேற ஏதாவது ஸ்வீட்டா இனிப்பா ஏதாவது இருக்கா?
இனிப்பாவா இருக்கு? ஆனா கொடுக்க மாட்டேன், கொடுக்காதீங்க.
ஏதாவது ஒரு சாக்லேட் ஏதாவது இனிப்பா ஏதாவது?
இனிப்பா இருக்கா பாருங்க, சக்கரை இருக்கா பாருங்க. ஆக்சுவலா வந்து சார் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்து தாங்குவாருனால நான் எதுவுமே வாங்க வேணான்ட்டாரு. இல்லைன்னா நான் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். என்ன பண்ணுது சார் சாப்பிட்ட உடனே?
அப்படியே கண்ணை கட்டுதுமா, நாக்கெல்லாம் எரியுது அப்படியே,
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
நாக்கெல்லாம்
வாயில வார்த்தை வரல,
வாயில வார்த்தை வரலையா?
நாக்கெல்லாம் எரியுது அப்படியே.
தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி. இந்த சிப்ஸை ட்ரை பண்ணலாமா யாராச்சும் மக்கள்?
போதும், நான் பட்ட கஷ்டம் யாருமே படக்கூடாது சாமி அப்பா,
இன்னும் கொஞ்சம் உங்களால முடியும்.
விட்டுருங்க.
இப்பதான் அப்பா பண்றாரு.
இந்த இந்த சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சார் ரொம்ப காரமான சிப்ஸ் ஓகேங்களா? இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா தெரிஞ்சு நிறைய பேர் நம்மளால முடியும், நம்மளால தாங்க முடியுதான்னு பாக்குறதுக்காக சாப்பிடு. இப்ப நீங்க சின்ன வயசுல காரம் சாப்பிட்டுருப்பீங்களா? குழம்பு நல்லா உரப்பு போட்டு சாப்பிடு. மதுரைக்காரர் தானே நீங்க? மதுரையில இல்லாத உரப்பா?
அதுக்காக இவ்வளவு உரப்பா?
அந்த உரப்பு இந்த உரப்பு வந்து முறிச்சிரும்னு பாத்துங்க.
தாங்காதுமா, போதும்
ஆள் அப்படி கேரக்டரே வந்து ஒரு மாதிரி மாறிட்டாரு பாருங்க.
எனக்கு அப்படியே போதும்.
சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
ஏல இல்ல ஒன்னிய குடிச்சான்னு கேட்டா நீ எங்களை குடிச்சான்னு கேட்கியா?
ஏய்
ஏன் அடிக்க வராரு?
உங்களை குடிச்சான் எங்களை குடிச்சான்னு தெரியுதா? லேடிஸ் கேட் பேசுறான். மாப்பிள்ள காலையில நான் குளிக்கல, அந்த காரணிக்கு என்னவா என்னன்னு கேட்போம்.
மூஞ்சி ஒரு மாதிரி ஆளை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கடா.
மாதிரி இருக்கு.
பொம்பளை
கூப்பிடு.
யாரு?
இந்த ஊருப்பா? சென்னையில இருந்தா.
யாரு? யாரு கேட்குமா கப்ப? எது என்ன விஷயம்?
சென்னையில ஃப்ரெண்டு வர சொன்னாங்க. அந்த
எங்க எந்த ஏரியா?
இங்கதான் தாமிரபரணி ஆத்து பக்கத்துல நிக்க சொன்னாங்க. குறுக்குத்துறை இங்கே தானே, குறுக்கு இங்கே தானே இருக்கு.
கோயில் அந்த பக்கம் இருக்கு. இங்க
அதான் அவர் பேர் சொல்லுங்க.
காட்டுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை?
வர சொன்னாங்க. ரமேஷ்.
ரமேஷா? எந்த ரமேஷ்?
ரமேஷ் இங்கதான் சிஎன் சிஎன் மீனாட்சி
போன போடு, அவனுக்கு போடு. யாருன்னு தெரியும். சீன் கிராமம் இருக்கு, குறுக்குத்தரை இருக்கு.
நீங்க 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 யாரு?
ஏல கேட்டா சொல்லு. நீ பெரிய சவுடால் மேல உட்காந்துருக்க என்னங்க?
நான் இந்த லோக்கல் இந்த ஆளை பா.
வந்து கேட்டா என்ன வந்திருக்கோம் அது செய்த செய்யணும்னு சொல்லணும். ரொம்ப சவுடால் உட்காந்துருக்க. இடத்துக்கு வந்தா அது திருநெல்வேலிக்கு வந்தா எங்க நிக்கிறோம், எந்த எந்த ஸ்பாட்டுக்கு போறோம்னு தெரிஞ்சிட்டு வரணும். இது என்ன மாதிரி ஸ்பாட்டு, இங்க வந்து இப்படி நிக்கல, என்ன அர்த்தம்?
அது தெரியாதுண்ணே, சொன்னா நம்ம பண்ணி எடுக்க போறோம், அவ்வளவுதான், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
என்னடா சரக்கு போடுறியா?
இல்ல இல்ல இல்ல, எதுக்கு இல்ல
ஊது
போகுது.
இருக்கா?
ஊது பாப்போம், ஊதுடா.
என்னங்க?
இல்ல.